ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் வந்து லைவ்ல வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, எதுக்காக இந்த வீடியோ போடுறீங்க, எதுக்காக லைவ் போடுறீங்க, எதுக்காக மெம்பர்ஷிப் தேவையா அப்படிலாம் நிறையா பேர் கேட்குறீங்க. உங்களுடைய வேலை என்னன்னா, பிடிச்சிருக்கா பாருங்க, பிடிக்கலையா தள்ளி விட்டு போய்கிட்டே இருக்கணும். இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது நீங்கள் சொல்லக்கூடாது. முடிவு எடுக்க வேண்டியது நான் தான். அப்புறம் வந்து அந்த சேனலை ஆரம்பிச்சது நான் தான். அந்த சேனலில் வந்துட்டு என்ன வீடியோ போடணும்னு எனக்கு தான் தெரியும், நான் தான் போடுவேன், நான் தானே போடணும். அப்புறம் என்னன்னா, எது தெரியுதோ தெரியலையோ பணம் சம்பாதிக்க தெரியணும். அப்படின்றப்ப என்ன வீடியோ போடணுன்றது அப்போ எனக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு சொல்லிட்டேன்னா அது வந்து ரகசியம் இல்லை, சொல்லாமல் இருக்கிறது தான் ரகசியம். சரியா? நீங்கள் வந்து அது போடாதீங்க இது போடாதீங்கன்னுலாம் சொல்லக்கூடாது. அப்போ ரகசியங்கிறீங்க, அப்போ யாருக்குமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா அப்படியும் கிடையாது. யூடியூப்பை பொறுத்தளவு வந்துட்டு நான் எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பித்து இப்போ எப்படி வந்திருக்கணும் அதை பற்றி வந்து ஃபுல் டீட்டெயிலுமே நான் சொல்லியிருக்கேன். இந்த நம்ம பச்சோந்தி மக்கள் மனிதர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு தேவை இருக்கிற வரைக்கும் வந்து பின்னாடியே ஒட்டிக்கிட்டே திருவாங்க, அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. தேவை முடிஞ்சோடனே என்ன பண்ணிடுவான், அது வந்து ரத்தத்தில் ரூஞ்சிட்டு கீழே விழுந்துரும்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து தேவை நம்மகிட்ட இருந்து என்னெல்லாம் கறக்கணுமோ அதெல்லாம் கறந்து எடுத்துட்டு சந்தேகங்கள் நான் எப்படியெல்லாம் போகணும் வைக்கணும் எல்லாமே வந்து கறந்து எடுத்துட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா கலட்டி விட்டுருவாங்க. அது போல தான் நானும் எல்லாருக்குமே யூடியூப் சந்தேகங்களை பற்றி நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். அப்புறம் ஒரு வரீங்க லைவுக்கு வரீங்க, ஹாய் சொல்லுங்க, நானும் ஹாய் சொல்லுவேன். நீங்கள் ஒரு விதமாக பேசுனீங்கன்னா நானும் ஒரு விதமாக வந்து எப்படின்னா பேசுகிற மாதிரி நிலைமை தான் வரும். அப்படின்ற இருக்க இடத்துல என்னென்னா, நான் வந்து பொறுத்து போ அப்படின்னு சொல்கிறது கூட பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ஒருத்தர் வந்து பேட் கமெண்ட் பண்ணுதாரு, அவரை நம்ம கண்டுக்கிறாம விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அவர் அப்படியே போயிடுவார். அவர் வந்து திட்டிட்டாரு அப்படின்றதுக்காக நம்ம பொங்கி எழுந்தோன்னு வச்சுக்கோங்க, எனக்கு என்ன பண்ண மாட்டாங்கன்னா யூடியூப்ல இருந்து க்ரீன் டாலர் கொடுக்க மாட்டாங்க, எல்லோ டாலர் கொடுப்பாங்க. ஏன்னா பேட் வாய்ஸ் வந்து பேசக்கூடாது. அவங்க வந்து கொடுக்குற யூடியூப்காரங்க கொடுக்குறதும் தப்பு இல்லை. அது வந்து நம்மளுக்கு வந்து என்னன்னா, ஐயோ நம்மளுக்கு வந்து க்ரீன் டாலர் வராமல் எல்லோ டாலர் இருந்துச்சு நம்ம வந்து பேட் கமெண்ட் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு இதையும் தடுத்து நம்மளை வந்து பேட் கமெண்ட் பேச விடாமையும் தடுக்கும். அதனால வந்துட்டு அது உண்மைதான். அப்புறம் வந்துட்டு ரொமான்ஸ் பாட்டு ஏன் போடுறீங்க ரொமான்ஸ் பாட்டு அப்படின்னா, எனி டைமும் அழுதுகிட்டே இருக்க முடியுமா? எப்படி வீடு வரை உறவு வீதி வரை மனைவி அப்படியா? இல்லை போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா, போனால் போகட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஆஹ் வெறும் சோகப்பட்டா போட சொல்றீங்களா? இல்லைன்னா எப்படி எப்படிதான் போடணும்? இப்போ என்ன வந்து கிராமத்து பாட்டா போடணும்னு வைங்களேன், பூங்குயிலே பூங்குயிலே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தொண்டை வேற கட்டி போச்சு, அதே மாதிரி போட சொல்றீங்களா?
இப்போ ஒரு சோறு இருக்குது, வெறும் சோறு மட்டும் தின்னுவியா? குழம்பு ஊற்றுவேன், கூட்டு பொரியல் வைப்பேன். அது மாதிரி தான் ரொமான்ஸு அப்படிங்கிறது வந்து பள்ளிக்கூடம் போகலாமா அந்த மாதிரி வரும். கிராமத்து சாங்கில் அந்த பாட்டு வரும். அப்புறம் வந்துட்டு என்னென்னா கானா சாங் அந்த பாட்டு வரும், சோக பாட்டு வரும். ஒரே தான் வந்து நான் சோகமாகவே போட்டுக்கிட்டே இருக்கணுமா? ஏன்னா அப்படியே போடுறதுனாலுமே நீங்கள் சொல்லக்கூடாது. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். நீங்கள் சொல்லலாம். ஆனால் வந்து எல்லையை மீறுறீங்க. ஃப்ரீ அட்வைஸுங்கிறனால என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கொடுத்த இதையே மாறி ரொம்ப ஹையாக போகிறீங்க. அதெல்லாம் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. பொறுத்தார் பூமியை ஆழ்வார்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடிலாம் நான் ரொம்ப எல்லாம் பொறுத்ததெல்லாம் கிடையாது. இப்போ வந்து பொறுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா அதுக்கான தண்டனை அவங்களுக்கு வந்து விரைவில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. நான் லைவு போட ஆரம்பித்து ஒரு ஆறு மாதம் ஒரு அஞ்சு மாதம் இருக்குன்னா அவங்க வந்து ஒருத்தர் சப்போர்ட் பண்ணவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எங்கள் அம்மாவை பற்றி பேசிட்டாங்க, அதனால வந்துட்டு நான் வந்து லைவை விட்டு போயிட்டேன் அப்படின்னு. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, நீலாம் உங்கள் அம்மாவை பற்றி திட்டுனா நீலாம் கேட்டுக்கிட்டே இருப்ப, உங்கள் ஃபேமிலியை பற்றி திட்டுனா நீ கேட்டுக்கிட்டே இருப்ப, பார்த்துக்கிட்டே இருப்ப அப்படின்னா அவன் வந்து ஒரு விரலை வந்து என்னை நீட்டி திட்டிட்டான். நாலு விரல் அவனை தான் நீட்டி இருக்குது. அப்போ திருப்பி நான் அவனை திட்டேன்னா அந்த நாலு விரல் என்னைய நீட்டும். அப்புறம் என்னென்னா அதுக்கான தண்டனையை வந்து அவன் அனுபவிச்சுக்கிடுவான் அப்படின்னு நம்ம விட்டுட்டு தான் போகணுமே தவிர அவன்கிட்ட போயிட்டு பேட் கமெண்ட் பேசணும்னு என்ன சொல்லுவான், இந்த உலகம் வந்து எப்படினாலும் மாறும். பேட் கமெண்ட் பண்ணோன்னே திட்டுனால வந்து எம்மா இந்த பொண்ணு ரொம்ப மோசமாக பேட் கமெண்ட் பண்ணுது அப்படின்றீங்க. இதே பொறுத்து இருந்தால் உனக்கு பழகி போச்சு, ஏன்டா டேய் ஏன்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, இத்துடன் வீடியோ முடிச்சு கொள்கிறேன். பாய்.